அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபியாக தேர்ந்தெடுத்து அனுப்பினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், அவனிடமே நல்லுதவி தேட வேண்டும், அவனது கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் முழுமையாக ஏற்று அதன்படி நடக்க வேண்டும், நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் அன்பாக பழகி உதவி ஒத்தாசை செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் படைப்புகள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்று போதித்தார்கள். இந்த போதனையை ஏற்று சிலர் இஸ்லாத்தை தழுவினார்கள். பலர் இதனை ஏற்காமல் மறுத்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் இந்த போதனையை தமது குடும்பத்தாரிடம் எடுத்து வைத்தார்கள். அவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளை ஏற்காதவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை ஏற்ற ஏனைய முஸ்லிம்களுக்கும் கடுமையான தொல்லைகளும் துன்பங்களும் கொடுத்து வந்தார்கள். ஒரு சிலரை கொலையும் செய்து விட்டிருந்தார்கள். ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கொலை செய்ய திட்டமிட்டார்கள். அப்போது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செல்ல கட்டளையிட்டான். அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். மக்காவில் இருந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது தோழர்களையும் ஆவலுடன் ஏற்று உபசரித்து இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருந்தார்கள். மக்காவிலிருந்து வந்த நபித்தோழர்களை தமது சகோதரர்களாக்கி குடியிருப்பதற்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார்கள். இதன் காரணமாக மக்காவிலிருந்து வந்த நபித்தோழர்கள் முஜாஹிர்கள், ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள் என்றும், மதினாவில் உதவி செய்த நபித்தோழர்கள் அன்சாரிகள், உதவி செய்தவர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மக்காவிற்கு வருகை தந்து தமது ஹஜ்ஜு கடமையை பூர்த்தி செய்தார்கள். அதில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான சஹாபாக்களுக்கு மத்தியில் இறுதி பேருரை நிகழ்த்தினார்கள். ஹஜ்ஜை முடித்து மதினாவிற்கு திரும்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினொன்னாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னெண்டாம் நாள் தமது இறைவனிடம் சேர்ந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.